ஆர்டிக் rose அல்லது ஃபேரி rose செடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இந்த rose செடியை பேர். பாருங்கள், செடி ஃபுல்லாக வெறும் பூ தான் இருக்குது. நான் லாஸ்ட் டைம் இது ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஃபேரி rose செடி அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா வெறும் மொக்கு மட்டும்தான் இருக்குமே, வெறும் மொக்கு மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து அது மலர்ந்துருக்கு பாருங்கள். இதுலேயும் வந்து இன்னும் நிறைய மொக்கு இருக்குது. இதில் நீங்களே நோட் பண்ணிங்கன்னா தெரியும், நிறைய மொக்கு இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? ம் பாருங்கள், ஒரு இலை விட்டு ஒரு மொக்கு, ஒரு இலை விட்டு ஒரு மொக்குன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பூக்கு மேலே பூக்கள் மட்டுமே இதில் இருக்குது. கவுண்ட் பண்ணால் தெரியும். ஆனால் இதில் இன்னும் ஒரு நூறு மொக்குக்கு மேலே, நூறு இருக்கும் கண்டிப்பாக. நூறு மேலே மொக்கு இன்னமும் அதிகமாக இருக்குது, இன்னும் நிறைய மொக்கு மலராமல். இதுவே இந்த செடியாட்டம் வந்து தாங்கி பிடிக்க முடியல. அப்படியே பூ அதிகமாக இருக்கிறனால அப்படியே வளைஞ்சிட்டு வந்துடுது இந்த செடியிலேருந்து. நோட் பண்ணால் தெரியுதுங்களா இன்னும் எவ்வளோ மொக்கு இருக்குதுன்னு? ம் நானே இந்த செடி வந்து அதிகமாக பூ பூத்துருக்கறனால இதனாட்ட ஸ்டேபிளாக நிற்க முடியல. அதனால் நீங்கள் அப்படியே பாருங்கள், கீழே தெரியுதுங்களா? நோட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு கொம்பு வச்சு தான் ஊனி கொடுத்துருக்கேன், தெரியுதுங்களா? பூ அதிகமாக பூத்தனால கீழே வளைஞ்சின்னு வந்து விழுந்துருது. அதனால் ஒரு கொம்பு வச்சு ஊனி அந்த செடிக்கு வந்து நான் இது பண்ணி வச்சுருக்கேன், தெரியுதுங்களா? ம் அதிகமாக பூ பூத்து இருக்குது பாருங்கள்.